இல்லை, டு பி வெரி ஃப்ராங்க், எனக்கு வரலட்சுமியோட டீட்டெயில்ஸ் எனக்கு சத்தியமாக தெரியாது. குட் ஆர் பேடுன்ற விஷயங்கள் எல்லா இண்டஸ்ட்ரி, திரைத்துறை மட்டும் இல்லை, எல்லா துறையிலும் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயம். மனுஷனாக இருக்க முதல் கற்றுக்கணும். அதெல்லாம் மிருகம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் மனுஷனே கிடையாது, மனுஷ ஜென்மமே இல்லை. ஸோ இவங்களுக்கெல்லாம் அட்வைஸுன்றது எனக்கு அட்வைஸ் கொடுக்குற லெவலில் கூட அவங்கெல்லாம் நான் கருதவே கிடையாது. விக்டர் அப்படின்னு ஃபஸ்ட்டு என்னை தான் கூப்பிட்டார். படம் முடிச்சுட்டு கௌதம் சாரை பார்க்கல, என்னை தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டார். கூப்பிட்டு என்ன சார்ண்ணா சார் இப்படி தான் உன்னை கூப்பிட போகிறாங்க அப்படின்னாரு. ஜல்லிக்கட்டு நடத்தணும், அதுக்கான ஒரு போராட்டம் நடத்தணும். அதுலேயும் அவ்வளோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பெண்கள் கலந்துக்கிட்டாங்க. அவ்வளோ யூத் இருந்தாங்க. எல்லோரும் அது கண்ணியமாக இருக்கலையா, இல்லை ஒரு சின்ன விஷயம் கூட நட நடக்கலையாங்க? இந்த சைல்டு அப்யூஸ் இப்போ நடக்கிற விஷயங்கள் அதை பற்றி தான் எனக்கு நான் ஃபோக்கஸ்டாக இருந்தேன். அது ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு லா, இல்லைன்னா நம்ம அரபு நாடுகளில் இருக்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு, இம்மீடியட் தீர்ப்பு. இந்த மாதிரி நம்ம நம்மளாம் மாதிரிலாம் வள வளா கொல கொலான்லாம் இழுத்துட்டுலாம் இருக்கணும், இல்லை பிடிச்சி பப்ளிக்கில் கொடுத்துடணும்.
சுவாதி கே சுவாதி மர்டர் அது சம்மந்தமாலாம் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
அதையும் தாண்டி ஒரு விஷயம் படத்தில் இருக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
குற்றம் இருபத்தி மூன்று இந்த படத்தை பற்றி படத்துக்கு உள்ளே பேசுகிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் ஒரு விஷயங்கள் கேட்டு கேட்க கேட்க ஆசைப்படுற விஷயம் என்னென்னா, அருண் விஜய் திரு அருண் விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் ஒரு டைம் டிலே இருக்குது. இது எதற்காக? இல்லை நீங்கள் கதையை வந்து நீங்கள் ஒரு நேர்த்தியான கதையாக எதிர்பார்க்குறீங்களா? எந்த மாதிரி நீங்கள் கதையை சூஸ் பண்ணுறீங்க?
உண்மையை சொல்லணும்னா ஒரு பக்கம் கதையை தேடல் கொஞ்சம் டைம் எடுக்குது. ஏன்னா கரெக்டான படமாக இருக்கணும். அதே சமயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஒவ்வொரு படங்களும் ஒரு படி மேலே ஒரு படி மேலே அடுத்த லெவலுக்கு தான் கொண்டு போயிட்டுருக்கு. ஸோ அந்த விதத்தில் I'm I'm happy. என்ன இருந்தால் அடுத்த ஒரு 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 வேறு ஒரு லீப் கொண்டு போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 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 எதிர்பார்ப்பு இருக்குன்ற போது எனக்குள்ள ஒரு பயம். ஸோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யணும் அப்படின்ற விதத்தில் தான் அந்த ஒரு டைம் எடுத்துக்கிட்டேன். அந்த குற்றம் இருபத்தி மூணு நான் செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு விதத்தில் வந்து வியாபார ரீதியாகவும், ஏன்னா இப்போ டப்பு டப்புன்னு எனக்கு ஒன்றும் பெரிய படங்கள் வந்து குவிய குவியறது கிடையாது. ஸோ நம்ம விரல் விட்டு இந்த படம் நான் பண்ணலாம், ஓகே இந்த காம்போவா இது ஓகே நல்லா இருக்குது அப்படின்றது அந்த லெவலில் நம்ம இல்லை. உண்மையை சொல்லணும்னா அதுதான். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு சுச்சுவேஷனை நம்ம க்ரியேட் பண்ணணும். ஸோ அதுக்கான ஒரு ஒரு முழுமையான ஒரு ஈடுபாடு தான் இந்த இந்த கதையை எனக்கு வந்து தேர்வு செய்ய எனக்கு வந்து உள்மனசு சொன்னுச்சு. ஸோ இது என்னோடய ப்ரீவியஸ் டிலேயும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு படம் முடிச்சுட்டு ஒரு படம் பண்ணுறதுனால சில வியாபார ரீதியாக சில படங்கள் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு போகாததுனால அந்த டிலேவும் இருக்கலாம். ஸோ அது வந்து ஒரு மைனஸாக தான் எனக்கு இருந்திருக்கு. பட் அதையும் தாண்டி எண்ணிக்கை பார்த்திங்கன்னா குறைவான படங்கள் இந்த என்னோட இந்த ஸ்பேனில், பட் நல்ல படங்கள் பண்ணோன்ற ஒரு திருப்தி. அண்ட் ரெண்டாவது இப்போது எடுத்திருக்க ஸ்டெப்பு டு இப்போ வந்து அடுத்த நம்ம எங்கே போய் நிற்க போகிறோம் அப்படின்றது ஒரு ஹீரோவாக ஒரு வியாபார ரீதியாகவும் இந்த படம் வந்து எங்கே நம்மளை கொண்டு போய் சேர்க்க போகுதுன்ற ஒரு முழு முயற்சியில் தான் இந்த படத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம்.
என்னை அறிந்தாலுக்கு பிறகு, ஆஃப்டர் என்னை அறிந்தால் உங்களுக்கு வந்து ஒரு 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 நெகட்டிவ் கேரக்டர் நடித்தும் அதை ரசிகர்கள் வந்து கொண்டாடினாங்க உங்களை. நீங்கள் தேட்டர்லேருந்து வெளில வரும்போது நாங்கள் பார்த்தோம். அப்போது அவர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டிய நிலைமை உங்களுக்கு இனிமேல் கொடுக்கக்கூடிய படங்களில் நிச்சயமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு தயாரிப்பாளராகவும் இந்த குற்றம் இருபத்தி மூணு படத்துக்குள்ளே நீங்கள் வர்றீங்க. அப்போது ஒரு நடிகராகவும் ஒரு தயாரிப்பாளராகவும் இந்த படத்தை, இந்த கதை உங்களை எந்த அளவுக்கு ஈர்த்துச்சு? இந்த அப்படி இந்த கதையில் என்ன இருக்குது?
யா, குற்றம் இருபத்தி மூணு வந்து அறிவழகன் சார் கதை வந்து சொன்ன உடனே எனக்கு வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு ஃபீல். இந்த படம் நிச்சயமாக ஒரு ஒரு தரமான படமாக ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு ஒரு பேசக்கூடிய படமாக, அது இல்லாமல் ஒரு நிச்சயமாக இது ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கணும்னு எனக்கு டப்புன்னு எனக்கு தெரிஞ்சுது. பட் இது என்னென்னா, இதை எப்படி நம்ம வேறு ஒருத்தவங்கள்ட்ட போய் கன்வின்ஸ் பண்ணி நம்ம சொல்லணுமா இல்லைன்னா, ஏன்னா because நான் சொன்ன மாதிரி இது என்னோடய ஸ்டேஜ் என்னென்னா, we I have to take the right step. So அது வந்து நம்மளே பண்ணாதான் அதுக்கான ஒரு கரெக்டான ஒரு இது நம்ம கொடுக்க முடியும் அப்படின்றது என் மனசுக்குள்ளே சொன்ன தெரிஞ்சிச்சு. ஸோ இதை வந்து நம்ம ஒருத்தங்கள்கிட்ட சொல்லி அதை எக்ஸ்பிளைன் பண்ணி இதுக்கான அந்த குவாலிட்டி, அந்த டைம் அது வாங்க முடியுமான்ற ஒரு விஷயம் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணப்போ தான் என்னோடய ஃப்ரெண்ட் இந்தர்குமார், அவர் வந்து is very close friend of mine. அவரும் வந்து நம்ம சொன்ன எதர்ச்சியாக சொன்ன இந்த மாதிரி ஒன்று கேட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது, பண்ணலான் இருக்கேன், but I need some support. ஏன்னா இப்போ அந்தளவுக்கு நமக்கு வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய நம்ம ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. So we need, I'm I'm a guy who's gonna prove. And இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு கட்டமாக இருந்த பக்கத்தில் எப்போ எல்லாருக்கும் ஒருத்தர் தேவை தங்களை தூக்கி விடுறதுக்கு. ஸோ அந்த விதத்தில் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இந்திரகுமார் வந்தார். ஸோ அவர்கிட்ட அந்த கதையை அறிவழகன் சாரை வ வர வச்சு அந்த கதையை நாங்கள் சொன்னோம். சொன்ன உடனே he was very much impressed. So அப்படி தான் இந்த கதை நாங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இன்வெஸ்ட் பண்ணாலும் அதோட முழு பொறுப்பும் எனக்கு இருந்தது. ஸோ ப்ரொடக்ஷனில் நான் தான் எல்லாமே ப்ரொட டிசைனிங் எல்லாமே நாங்கள் உட்காந்து, நானும் டைரக்டரும் உட்காந்து டிசைன் பண்ண படம் தான் குற்றம் இருபத்தி மூணு. ஸோ இது ரொம்ப க்ளோஸ் எனக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம், இதனால் தவறு ஆயிருக்கு ஆயிருக்கு கரெக்டான ரிலீஸ் ஆகலை, இல்லை கரெக்டான நம்ம ப்ரொமோட் பண்ணியிருக்கலாமோ, இதெல்லாம் நம்ம வந்து ப்ளேம் பண்ணிகிட்டு இருந்தோம். என்னோடய ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தாலும் இது ஏன் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது இந்தந்த விஷயங்கள்லாம் வந்துகிட்டே இருந்தது.
ஸோ இது நம்ம பண்ணும் போது இதெல்லாம் நடக்காமல் என்ன நம்ம பண்ணலாம், த இது இது எல்லாமே பாசிட்டிவாக நம்ம பண்ணோம்னா why don't we come to the positive, கரெக்டாக பாசிட்டிவான ரிசல்ட் தானே வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. ஸோ அதில் தான் ஆரம்பிக்கப்பட்ட படம் குற்றம் இருபத்தி மூணு. அதெல்லாம் கரெக்டாக நாங்கள் பண்ணியிருக்கோம் ன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ ஃப்ரைடே ரிலீஸ். ஸோ அதுக்கான கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட் எந்த அளவும் சின்ன ஒரு இம்மி அளவு கூட சாருக்கு என்ன எதிர்பார்த்தாரோ, நாங்கள் ப்ரொடக்ஷன் சைட்லேயும் சரி அவர் சைடில் என்ன ப்ராடக்ட் நான் எதிர்பார்த்தனோ அதை கண்டிப்பாக அதை கொடுத்துட்டாரு. So I'm we are happy about that.
இந்த படம் குற்றம் இருபத்தி மூணு வந்து ஒரு உண்மை உண்மை சம்பவத்தை பேசக்கூடிய படம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அது உண்மைதானா? அது
உண்மை சம்பவங்கள், ஸோ இன்சிடென்ட்ஸ், ஒவ்வொருத்தரும் நம்ம இப்போ குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியாது, பல குடும்பங்களில் இந்த ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதை ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அண்ட் இது நடந்திருக்கு. சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸை எல்லாம் வச்சு தான் இதை வந்து ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணி தான் டைரக்டர் பண்ணார். ஸோ அதனால் கண்டிப்பாக இது வந்து முழுமையாக ஒரு இன்சிடென்ட்ஸ் இன்சிடென்ட்ஸ் அப்படின்ற அதனால தான் we told that. So அங்கங்கே நடந்த சில விஷயங்களை வச்சு ஒரு மையமாக வச்சு ஒரு கரு, அதில் பின்னப்பட்ட ஒரு ஸ்க்ரீன் ப்ளே தான் இந்த படம்.
ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ் மீன்ஸ் வந்து ஒரு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சிக்கல்கள், இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்கள், அதை பற்றி பேசியிருக்கீங்களா? எக்ஸாம்பிள் கேட்டேன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சொல்கிறேன். நான் அந்த சுவாதி கே சுவாதி மர்டர் அந்த சம்மந்தமாலாம் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்குறேன். அது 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 மாதிரி இருக்கா படத்தில் ஏதாவது?
இல்லை, we just want the audience to guess. அந்த க்யூரியாசிட்டி இந்த அளவுக்கு நீங்கள் திங்க் பண்ணதே எங்களுக்கு வந்து கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி தான். கண்டிப்பாக இது வந்து ஒரு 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அது நீங்கள் சொன்ன விதத்தில் எந்த விதத்துலேயும் அது சம்மந்தம் இல்லை. ஸோ ஸோ அது டினை பண்ணிடுறேன். பட் அதையும் தாண்டி ஒரு விஷயம் படத்தில் இருக்குது. அதான் அந்த இருபத்தி மூணுன்ற விஷயத்துலேயே அந்த that's the main element. அது என்ன அப்படின்றது தான் அந்த கதையோட இது.
இல்லை, அடுத்து நான் அதான் கேட்க வந்தேன். இருபத்தி மூன்று, இது வந்து உங்களுடைய இருபத்தி மூன்றாவது படம். அதனால தான் அந்த டைட்டில் வச்சிங்களா அப்படின்னு? இல்லை அந்த இருபத்தி மூணுக்கு வேறு ஏதாவது அர்த்தம் இருக்கா?
இருபத்தி மூணுன்னு எனக்கு வந்து டைட்டில் வச்சதுக்கப்புறம் தான் இது என்னோடய இருபத்தி மூணாவது படம்னு எனக்கு தெரியும். அதுவும் டைரக்டரும் ப்ரொடியூசரும் சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சுது. மற்றபடி இந்த இருபத்தி மூணோட சிக்னிஃபிகன்ஸ் படத்தில் தெரியும். அதோட என்ன அர்த்தம், எதுக்காக இதை வச்சோம் அப்படின்றது வந்து படத்தில் அது ரிவீல் ஆகும். மற்றபடி ஒரு க்யூரியாசிட்டி எலிமெண்ட்டாக தான் அதை வச்சுருந்தோம். ஸோ அது கனெக்ட் கரெக்டாக கனெக்ட் ஆகும். ஸோ மற்றபடி இதுக்கும் என்னோடய இருபத்தி மூணாவது படத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பட் I'm happy that ஒரே டைமில் ரெண்டும் வந்தது. இருபத்தி மூணு அஞ்சு ரொம்ப நல்ல நம்பர், சென்டிமெண்டலாக எடுத்துக்க வேண்டியது.
திரு அருண் விஜய் அவர்கள் வந்து ஒரு டெடிக்கேட்டான ஒருத்தர், அது எல்லாருக்குமே தெரியும், ஆக்டர். இந்த படத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கும் போது என்னென்ன மாதிரியான ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணீங்க இந்த படத்தில்?
சரி, எல்லாரும் ஒரு போலீஸ் கதாபாத்திரம் பண்ணும்போது அதுக்கான மெனக்கெடல் நானும் எடுத்திருக்கேன். நானும் சிரத்தையாக புதுசாக எதுவும் பண்ணேன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாரும் எடுக்கிறது தான் நானும் எடுத்திருக்கேன். ஏன்னா because இது வந்து எல்லா ஹீரோஸுக்கும் ஒரு போலீஸ் கேரக்டர்ன்றது வந்து அடுத்த கட்டத்துக்கு, அடுத்த ஒரு லெவலுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த படத்தையும் நாங்களும் பண்ணியிருக்கோம். ஸோ அதாவது நான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இப்போது அதுக்கு என்னென்ன தேவையோ, அது அந்த வெற்றிமாறன்ற கதாபாத்திரம் கதாபாத்திரத்துக்கு என்னென்ன தேவையோ, அப்பியரன்ஸ் வைஸ்லேயும் சரி, ஃபிசிக்கலாகவும் சரி, என்னென்ன பண்ணணுமோ பண்ணேன். ரெஸ்ட் வந்து எதையும் மிகைப்படுத்தாமல் இந்த கதாபாத்திரம் எப்படி பிஹேவ் பண்ணும் அந்த கதையில் அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார் டைரக்டர் சார். ஸோ அதை வந்து நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ரெஸ்ட் is audience பார்த்து அது சொல்லுவாங்க. ஸோ இப்போ பிசைட்ஸ் that ரொம்ப கிளியராக இருந்தால் அருண் விஜய் அந்த படத்தில் தெரியக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம். அண்ட் விக்டர்லேருந்து கம்ப்ளீட் டிராஸ்டிக் சேஞ்ச் இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த விஷயத்தை தான் நான் மெயினாக மைண்டில் வச்சு இதை ஒர்க் பண்ணேன்.
ஒரு காவல்துறை அதிகாரியாக ஒரு கதாபாத்திரம் நடிக்கும்போது நம்ம பல லெஜண்ட் பல லெஜண்டான ஆக்டர்ஸ்லாம் நம்ம காவல்துறை வேஷம் போட்டு நடிச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் கமல்ஹாசன் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இதில் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யார் சொல்லுவீங்க?
ஒவ்வொருத்தரும் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். ரஜினி சாராக இருக்கட்டும், கமல் சாராக இருக்கட்டும், இல்லை விக்ரம் சாராக இருக்கட்டும், அஜித் சாராக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், யாரா எல்லாருமே நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சென்ஸ் போலீஸாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள் இன்ஸ்பயர் ஆகிருக்கும். பட் நம்ம அந்த மாதிரி பண்ணணும்னு நம்ம நினைக்கிறது கிடையாது. நம்ம அது எப்போதுமே நினைக்க மாட்டோம். பட் இது இது இவ அவங்கவுங்க அவங்கவுங்க ஸ்டைலில் ப்ளே பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கதாபாத்திரம் நம்ம ஸ்டைலில் பே ப்ளே பண்ணியிருக்கேன். பட் கன்ஃபார்மாக வந்து எல்லாரோட ரெஃபரன்சஸ் நம்ம எடுத்து தான் ஆகணும். அது நம்ம யாரும் மறுக்க முடியாது. ஒரு சின்ன சின்ன இடத்துல திடீர்னு இது அஜித் சார் மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கலாம், இல்லை இது நினைக்கலாம். பட் எதுவுமே நம்ம வந்து டெலிபரேட்டாக எதுவுமே பண்ணது கிடையாது. Because cops காப்புன்னு வந்துட்டால் விஸ் சர்டன் வேல நம்ம ரியாக்ட் பண்ணுவோம் சில விஷயங்கள். It it just depends on subtle காப்பாக இருக்கானா, இவனோட கேரக்டரைசேஷன் எப்படி இருக்குது கதையில் அப்படின்றத வச்சு தான் நம்ம பர்ஃபார்மன்ஸை பண்ண முடியும். ஸோ இதில் வந்து நான் தெளிவாக வந்து what what is needed for Vetrimaaran அதை நான் கொடுத்துருக்கேன். அண்ட் இதை எதுவுமே நான் வந்து அவங்கள மாதிரி நம்ம பண்ணணும் அந்த மாதிரி எந்த இதுவுமே, but references of course influences இருக்கும். பட் நான் அதை வந்து நான் முக்கால்வாசி அதை வந்து தள்ளி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இதுக்குள்ளே போகணும் அப்படின்றது தான் நான் நினச்சேன்.
இயக்குனர் அறிவழகன் அவரோட அவர்களுடைய முதல் படத்துலையும் சரி, கதாநாயகனுக்கு ஈக் ஈக்குவலான ஒரு ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் ஹீரோயினுக்கும். இந்த படத்தில் எப்படி
ஏன்னா நிச்சயமாக இது வந்து மஹிமா நம்பியார் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு கதாபாத்திரம். ஸோ எல்லா படங்கள்லையும் வர மாதிரி ஹீரோயின்ஸ்னால் வெறும் சாங்க்கு வராங்க, திடீர்னு லவ்வுக்கு லவ் சீனுக்கு வராங்க, அந்த மாதிரி இல்லாமல் கதையோட ஃபுல்லாக ட்ராவல் ஆகிறாங்க. ஸோ அது மீட் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா அந்த கதையோட ஒரு எலிமெண்ட்டாக தான் மீட் பண்ணாங்க. ஒரு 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 இன்வெஸ்டிகேஷனில் தான் நானே அவங்கள மீட் பண்ணுவேன்.
தலை இந்த இந்த படத்தை பார்த்தாரா? நீங்கள் அவர்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணீங்களா? என்ன சொன்னார்?
இல்லை, அவர் இன்னும் படம் பார்க்கல. அவரை பார்க்க சொல்லி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக I think he'll watch the film. மற்றபடி அவர் நான் என்ன பண்ணுறேன்றதில் ரொம்ப ஒரு கவனமாக கேட்பார். ஸோ அந்த விதத்தில் I am really happy that ஒரு ஒரு பிரதராக அவர் வந்து ஒரு கேர் எடுக்கிறோன்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டர் பண்ணும்போது அது சம்மந்தமாக டிப்ஸ் ஏதாவது கொடுத்தாரா? இல்லை
இன்னும் ப்ரொஃபஷ்னலாக நாங்கள் ஜாஸ்தி பேசிக்கிறது கிடையாது. Not professional லெவல்லே இல்லை, அதையும் தாண்டி we just casually நாங்கள் பேசிக்கிறது தான். ஜென்ரலாக அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்பார்ட் ஃப்ரம் ப்ரொஃபஷன். ஸோ அதுதான் நாங்கள் பேசுவோம் தவிர ப்ரொஃபஷனல் நான் நிறைய ஷேர் பண் we don't share anything.
உங்களுக்கும் திரு அஜித் அவர்களுக்கும் இடையிலான அந்த ரிலேஷன்ஷிப்பில் மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க? எங்களுக்காக ஷேர் பண்ண முடியுமா?
மறக்க முடியாத விஷயம்னா அவர் படம் ஃபஸ்ட்டு பார்த்து, படம் ஷோ முடிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு நாங்கள் ரெண்டு எல்லோரும் பார்த்தோம். அவங்க ஃபேமிலி, நான், டைரக்டர் எல்லாம் பார்த்தோம். பார்த்த உடனே அவர் வந்து விக்டர் அப்படின்னு ஃபஸ்ட்டு என்னை தான் கூப்பிட்டார். படம் முடிச்சுட்டு கௌதம் சாரை பார்க்கல, என்னை தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டார். கூப்பிட்டு என்ன சார் திஸ் இப்படி தான் உன்னை கூப்பிட போகிறாங்க அப்படின்னாரு. It's I was ஒரு ஒரு மாதிரி மூவ்ட். பட் அவர் சொன்னது அப்போ புரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அந்த பேர் தான் எனக்கு ஆடியன்ஸ் கிட்ட ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் எல்லாத்தையும் மீறி படம் ரிலீஸ்க்கு அப்புறம் I spoke to him. அந்த எமோஷ்னல் பாண்டிங் வந்து இன்னும் என்னால் மறக்க முடியாது. I'm really happy that things happened. இந்த இந்த மாதிரியான ஒரு ஒரு சூழல் நடந்தது அப்படின்னும் போது அண்டு இப்படி ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைச்சதுன்னதே எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன்.
ஓகே, மறுபடியும் படத்துக்குள்ளே போகலாம். இந்த படம் வந்து ஒரு நீங்கள் க பர்டிகுலராக எதுன்னு சொல்ல சொல்லலை, இருந்தாலும் என்னுடைய கெஸிங்கில் வந்து ஒரு சமூக பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு படம் அப்படி எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து திரைத்துறையில், tamil திரைத்துறையை தாண்டி திரைத்துறையில் பாவனா, இன்னைக்கு வரலட்சுமி இவங்கெல்லாம் வந்து ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ்னால இன்னைக்கு கூட ப்ரெஸ் மீட் வச்சு கூட சொன்னாங்க. இதில் இதில் இந்த இந்த இண்டஸ்ட்ரியில் சிக்கல்கள் என்னென்ன இருக்குது, என்னென்ன மாற்றிக்கணும் அப்படின்னு உங்களோட பர்சனல் ஒப்பீனியன் என்ன சொல்கிறீங்க?
இண்டஸ்ட்ரியில் சிக்கலை விட சமுதாயத்தில் நிறைய சிக்கல் இருக்குது. இதுக்கான ஒரு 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 பயம், அதாவது இந்த தப்பை பண்ணால் இப்படி ஒரு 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 பனிஷ்மெண்ட் இருக்குது அப்படின்றத வந்து அந்த பயத்தை நம்ம வந்து சரியாக கொண்டு போய் சேர்க்கலன்றது தான் நான் நினைக்கிற ஒரு விஷயம். அது ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு லா, இல்லைன்னா நம்ம அரபு நாடுகளில் இருக்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு, இம்மீடியட் தீர்ப்பு. இந்த மாதிரி நம்ம நம்ம லா மாதிரிலாம் வள வளா குல குலான்லாம் இழுத்துட்டுலாம் இருக்கக்கூடாது. இல்லை பிடிச்சி பப்ளிக்கில் கொடுத்துடணும், அவங்க பார்த்துக்கிட்டோம். இது ஒன்று தான் இதோட வேலையே.
ஒரு நடிகனாக நாங்கள் என்ன பண்ண முடியும்னா, cinema மூலியமாக சில எஜுகேட் பண்ண முடியும், அதை இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். மற்றபடி இதை வந்து சொசைட்டியில் இருக்கிறவங்களோ அவங்க குடும்பத்தாரோ தான் இதை வந்து சொல்லி அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்காமல் அவங்க குடும்பத்தார் யாரும் அதை பண்ணாமல் பார்த்துக்கணும். ஸோ இதில் வந்து நான் we can't we can't blame, இப்போ வந்து ஒரு கேர்ள்ஸை நம்ம ப்ளேம் பண்ண முடியாது, எல்லா எல்லா இடத்துலையும் ப்ளேம் பண்ண முடியாது. ஒரு சில வாட்டி நம்ம வந்து சொல்லலாம் இப்படி இருந்திருந்தால் ஓகேன்னு. பட் எல்லா டைமும் நம்ம வந்து ஏதோ ஒரு பயத்துலேயே இது இது வந்து சு சுதந்திரமான ஒரு உலகம். ஸோ எல்லாரும் வந்து ஒரே கண்ணோட்டத்தில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பட் அதே சமயத்தில் அவங்கள நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு நான் சொன்ன மாதிரி severe punishment, immediate punishment. So அதுதான் நான் சொல்ல முடியும்.
இன்னைக்கு கூட அவங்க வரலட்சுமி சொன்னது என்னென்னா, ஒரு காயினில் ரெண்டு பக்கம் இருக்க மாதிரி திரைத்துறையில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஒரு இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது அந்த பிரச்சனை வெளியில் தெரியுது. எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நாங்கள் ப்ரெஸ் எங்களை வந்து பார்க்குறாங்க சொல்கிறோம். இண்டஸ்ட்ரியில் இல்லாத நிறைய பெண்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நடிகன் அப்படின்ற போர்வையை கழட்டி வச்சுட்டு ஒரு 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 மனுஷனாக ஆண்கள் எதை எதை மாற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, டு பி வெரி ஃப்ராங்க், வரலட்சுமியோட டீட்டெயில்ஸ் எனக்கு சத்தியமாக தெரியாது. ஏன்னா டோட்டலாக இந்த படம் ரிலீஸுக்கும் இது டோட்டலாக இதில் தான் ஃபோக்கஸ்டாக இருந்தேன். இந்த சைல்டு அப்யூஸ் இப்போ நடக்கிற விஷயங்கள் அதை பற்றி தான் எனக்கு நான் ஃபோக்கஸ்டாக இருந்தேன். மற்றபடி எனக்கு அது அதை பற்றியான டீட்டெயில் தெரியல. அவங்க என்ன மீன் பண்ணாங்கன்றது எனக்கு தெரியாது, இன்னும் ஒன்றும் தெரியல.
இல்லை, அவங்க ஜென்ரலாக தான் சொன்னாங்க. நீங்கள் சொன்னீங்க
ஜென்ரல் எனக்கு தெரியல, எனக்கு அதை பற்றியான ஒரு இது க்ளூ இல்லை. பட் இருந்தாலும் அது நம்ம கையில் தான் இருக்குதுன்னு சொல்லுவேன். இப்போ இண்டஸ்ட்ரி, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் சில விஷயங்கள் இருக்கும். இப்போ குட் ஆர் பேடுன்ற விஷயங்கள் எல்லா இண்டஸ்ட்ரி, திரைத்துறை மட்டும் இல்லை, எல்லா துறையிலும் இருக்கிறது. அதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதை வந்து I think எல்லோரும் அதை மைண்டில் எடுத்துக்கிட்டு அவங்க ஹேண்டில் பண்ணுற விதத்தில் தான் I think it the reaction இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் I think it should they should handle it carefully and அது அதைப்படி தான் நான் நினைக்கிறேன். பட் இதை நான் அட்வைஸாக என்ன நீங்கள் எனக்கு சரியாக புரியல, நீங்கள் கடைசியாக சொன்னது என்னது?
ஒரு ஆண் தன்னை எப்படி மாற்றிக்கணும் அப்படின்னு கேட்குறேன். ஒரு ஆணால் தான் இந்த சமூகத்தில் பெண்களுக்கு இத்தனை பிரச்சனைகளும் வருது. பின்னாடி பார்த்தா ஒரு மூணு வயசு குழந்தை, ஒரு ஆறு வயசு குழந்தை, ஒரு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு ஆண் தான் இருக்கான். அந்த ஒரு ஆண் தன்னை எப்படி மாற்றிக்கணும், அங்கே என்ன சிக்கல் இருக்குது அப்படின்றத ஒரு ஒரு மனிதனாக கேட்குறேன்.
முதல் பெண்மையை மதிக்க தெரியணும் ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, அம்மாவை மனசில் நினச்சிட்டாலே இந்த விஷயங்கள்லாம் வராது, ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, இதை மாற்றிக்கணும் அப்படின்றத விட ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டுக்கோப்பு இருந்தாலே எவ்ரி திங் is fine. ஏன் இப்போது ஒரு ஜல்லிக்கட்டு நடத்தணும், அதுக்கான ஒரு போராட்டம் நடத்தணும், அதுலேயும் அவ்வளோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பெண்கள் கலந்துக்கிட்டாங்க, அவ்வளோ யூத் இருந்தாங்க, எல்லாரும் அது கண்ணியமாக இருக்கலையா, இல்லை ஒரு சின்ன விஷயம் கூட நட நடக்கலையாங்க? ஸோ அது ஒரு சில பேர் இந்த மாதிரினால ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் நம்ம வந்து தப்பாக சொல்லிட முடியாது. அவங்க வந்து அவங்கவுங்களுக்கு கட்டுக்கோப்பாக ஒரு ஒரு மனநிலையை கொண்டு வரணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு மனுஷனாக இருக்க முதல் கற்றுக்கணும். அதெல்லாம் மிருகம்னு நினைக்கிறேன், அதெல்லாம் மனுஷனே கிடையாது, மனுஷ ஜென்மமே இல்லை. ஸோ இவங்களுக்கெல்லாம் அட்வைஸுன்றது எனக்கு அட்வைஸ் கொடுக்குற லெவலில் கூட அவங்கெல்லாம் நான் கருதவே கிடையாது, கேவலம். ஸோ அதை வந்து I don't want to talk about it. First of all அது அவங்களே அவங்களா திருத்திக்கிட்டால் தான் உண்டு. இல்லை நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
தேங்க்யூம்மா, thank you.